அப்போ இந்த சமூகத்திற்கு எது ரொம்ப பேராபத்து, பிஜேபியா திமுகவான்னு பார்க்கும் பொழுது பிஜேபியை விட திமுக தான் மிகப்பெரிய பேராபத்தா இருக்கு. ஏன்னா சொகுசு தான், 3 கோடி 5 கோடிக்கு வாட்சு தான், டிஃபெண்டர் கார் தான். ஆனால் இதில் ஒரு வேடிக்கை என்னன்னாக்கா, இன்னைக்கு தான் வந்து முதலமைச்சர் அரசாங்க காரில் போறாரு. இதற்கு முன்பாக அவர் போயிட்டு இருந்த டிஃபெண்டர் கார் யார் கார் சார்? பயங்கரமாக பேசக்கூடிய திருமாவளவன், என் தாய் தமிழ் உறவுகள், தொப்புள்குடி உறவுகளான இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை கொன்று குவித்த ராஜபக்சேவை போய் பார்த்தவர் சார் அவர். ஓ, இவ்வளவு உறவுகளை கொன்று குவித்த ஒரு கொடுநரை நம்ம போய் சந்திக்கலாமான்ற ஒரு யோசனை வேணுமா இல்லையா? வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல சொன்னால, வா நீயும் படி, கொஞ்சம் எம்பி படின்ற மாதிரி இப்போ எம்பி அவர் எம்பி ஆகிட்டு அவர் பாடு அழகாக போய் உட்காந்துட்டார். அவ்வளோதான். இவங்க எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தன்னையெல்லாம் நபிமார்கள் நினச்சிக்கிறாங்க. முகமது நபியை போல வந்து தன்னை பாவித்து கொண்டு நம்ம ஒருத்தர் போயிட்டாலே மொத்த மொத்த இஸ்லாம் நம்ம முன்னாடி வந்துருவான்னு நினைக்கிறாங்களா? அது பெரிய தவறு சார். தனக்காக பேச முடியாத ஒரே துறை காவல்துறை சார். எல்லா துறைக்கும் சங்கம் இருக்கு.
இஸ்லாமியர் நலன்களுக்காக இருக்கக்கூடிய அமைப்புகள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தங்களுடைய இனத்தவர்களுக்கு, தங்களுடைய மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்கான நலன்கள் அப்படிங்கறத யோசிக்கிறதே இல்லையா? தலைவர்கள் எல்லாமே தனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்கன்ற குற்றச்சாட்டை வைக்கலாமா?
தனக்கான ஆதாயத்தை தான் பார்த்து கொண்டு தான் மௌனித்து கிடக்குறீங்கன்றதான் இன்னைக்கு ஒரு கேள்வி. இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, தன்னை எல்லாம் நபிமார்கள் நினைச்சுக்கிறாங்க. முகமது நபியை போல வந்து தன்னை பாவித்து கொண்டு நம்ம ஒருத்தர் போயிட்டாலே மொத்த மொத்த இஸ்லாம் நம்ம முன்னாடி வந்துருவான்னு நினைக்கிறாங்களா? அது பெரிய தவறு. நபி அவர்கள் போதித்ததும் ஒன்றுதான். நாம் பின்பற்ற வேண்டியது குரானையும், எங்களுக்கு போதிக்கப்படுது குரானை பின்பற்று, நபி சொன்ன வழிமுறையை பின்பற்று. அப்படி இருக்கும் பொழுது நீங்க போய் அங்கே நின்ன உடனே இவர் ஆஹா ஒரு இஸ்லாம் தலைவர் போயிட்டான்னு எல்லாம் கண்ணை மட்டும் ஓட்டு போட்டுருவானா? நாளைக்கு இந்த பாவத்திற்கு துணை போனே நாளைக்கு நீ பதில் சொல்லணும்னு இருக்கு சார். நீ நல்லா யோசிச்சு பாருங்களேன். சாராயம் மது ஹராம் தவிர்க்கப்பட்டிருக்கு, இங்கே பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. 80 வயது மூதாட்டி ஒருத்தன் எழுதிட்டு போய் பார்லிமெண்ட் பண்ண கொல்றான். புரியுதுங்களா? எந்த அளவுல அந்த போதை வந்து உச்சபட்சமா போயிருந்தா, இது வந்து சாராய போதை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். சாராய போதை இந்த மாதிரி செய்யவே செய்யாது. அந்த மெத்துன்னு சொல்றான்ல, அதை எடுத்துக்கிட்டா தான் 5 நாளைக்கு போதை இருக்குமா. அவன் தன் சுயநிலைவை மறந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய அளவுக்கு இளைய தலைமுறை பிள்ளைகளை எந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கீங்க. இப்படிப்பட்ட கட்சியோடு நீங்கள் நின்று நாளைக்கு எதை சாதித்து நாளைக்கு இறைவன் முன் என்னவென்று சாட்சி சொல்வீர்கள் ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இந்த இடத்துல தான் சார் அந்த நேர்மையான அதிகாரிகள் இருந்தாதான். இப்ப அரசு அப்படின்னா நேர்மையான அதிகாரிகள் தான். இப்போ சுந்தரேசன் போன்ற முன்னாள் டிஎஸ்பி அவர்கள் அவர் பார்த்த நேர்மையான வேலைக்காக அவர் அந்த இடத்துல தூக்கி அடிக்கப்படுகிறாரு.
ம்
அடுத்த நாளே பிளாக்ல மது விற்கிற வீடியோக்கள் வெளியாது ஊடகங்கள்லயே வருது.
ம்
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ரெப்ரசென்ட் பண்றாரு. நேர்மையான அதிகாரிகளுக்கு இதுதான் நிலைமையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள். இதுக்கப்புறம் கூட நடவடிக்கை இல்லைன்னா அப்போ திராவிட மாடல் அரசுக்கான is equal to அப்படின்றது இந்த விஷயங்கள்லாம் இப்படிதானா?
மாடல், திராவிட மாடல்னா இதுதான் மாடல். புரியுதுங்களா? இந்த மாடல் தான் திராவிட மாடல், நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க அது மட்டும் கிடையாது, ஒரு பெண் உயர் காவல் அதிகாரி சொன்ன வார்த்தை தலைமைச் செயலகத்துல தீ பிடிச்சிக்கிச்சு, ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு. ஒரு 10 நிமிஷம் மட்டும் தான் நான் இறந்துருப்பேன் நாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் நம்ம காவலர்களை முழுமையாக குறைய சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களாம் ஒபே the order அப்படின்ற ஒற்றை வார்த்தைக்கு கட்டுப்பட்டு என்ன சொல்றாங்களோ அதை வந்து வேற வழிவகை இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கட்டாயத்தின் பேர்ல செய்யாட்டி நீ தான் வாகனத்தை பிடுங்குற, அழுத்தம் கொடுக்குற, மாத்துற, நீ தேவையான ப்ரெஷர் கொடுக்குற, வேலை போறதை விடுங்க.
பிடிக்குதோ பிடிக்கலையோ, எது சரியோ தப்போ, வேலை போயிரும்.
காவல் அதிகாரி இத்தனைக்கும் ஸ்டாலின் நினைக்கிற பாதுகாவலர் இருந்த நபரே வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டாரா? அப்போ எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் இந்த அளவுக்கு போகும் பொழுது அவங்க என்ன செய்ய முடியும் சார்? தனக்காக பேச முடியாத ஒரே துறை காவல்துறை சார். எல்லா துறைக்கும் சங்கம் இருக்கு, நல்லா புரிஞ்சுங்க, எல்லாத்துக்கும் சங்கம் இருக்கு. காவல்துறைக்கு சங்கம் இல்லைன்னும் பொழுது அப்ப அவர்களுடைய கைகள் முடக்கப்பட்டிருக்கிற பொழுது அவர்கள் எதிர்பார்ப்பது ஒரு நல்ல ஆட்சி, ஒரு நல்ல தலைவன், அவருக்கு கீழே அந்த வேலை செய்யணுன்றதான். இப்போ நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது, நம்ம ஜெயலலிதா இருக்கும் பொழுது ஒரு அதிகாரி தவறு செஞ்சாலும் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடுக்கத்துல இருப்பாங்க, அடுத்த நொடி தூக்கி அடிச்சிருவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதே போல ஒரு சுப்பீரியரான ஒரு ஆளுமையோடு தான் இங்கே எதிர்பார்க்குறாங்க. பட் அது வந்து இங்கே திராவிட மாடல் ஆட்சியில ஸ்டாலின் போன்ற நபர்கள் மத்தியில வந்து இதெல்லாம் நடக்குமானா வாய்ப்பே கிடையாது பொழுது, அப்போ இந்த சமூகத்திற்கு எது ரொம்ப பேராபத்து, பிஜேபியா திமுகவான்னு பார்க்கும் பொழுது பிஜேபியை விட திமுக தான் மிகப்பெரிய பேராபத்தா இருக்கு. ஏன்னா பிஜேபி எவ்வளவுதான் நினைச்சாலும் உள்ள வருவது சிரமம். ஆனால் இவர்கள் உள்ள வந்து விட்டு பிஜேபி நினைப்பதையும் தாண்டிக்கு ஒரு அக்கப்போர் செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. அப்ப இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த இயற்கைக்கும் இந்த உணவு சங்கிலியில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்திற்கும் மிகப்பெரிய பேராபத்தாய் மாறி இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக. ஏன்னா போதிய அறிவு இருக்கக்கூடிய யாரும் விமான நிலையத்திற்காக விவசாய நிலத்தையும் சதுப்பு நிலத்தையும் நீர்நிலை ஆக்கிரமிப்பை எடுத்து அந்த இடத்த மேப் பண்ணி கொடுக்கவே மாட்டாங்க. சரிங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னாக்கா நாளைக்கு தண்ணி வந்ததுன்னா அதே இடத்துல தான் வந்து தேங்கும். அப்போ ஏர்போர்ட் நாசமாக போகுமா ஆகாதா? எவ்வளோ பெரிய பொருட்செலவு. இல்லை தண்ணி தடுக்கிற அளவுக்கு நீ காம்பவுண்ட் கட்டிட்ட, சென்னை போன்ற பெரு ஊருக்குள்ள வந்து எல்லா மக்களும் சாவும். அப்போ எவ்வளோ மோசமான ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருடைய ஆதாயத்திற்காக? அந்த இடத்தை சுற்றி யாருக்கெல்லாம் இடம் வாங்கி வச்சுட்டு என்ன பண்ண காத்திருக்கீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. கேட்டால் காசு கொடுத்துறோன்ற, நான் காசு கொடுக்குறேன், நீ ஒரு சதுப்பு நிலத்தை உருவாக்கி காட்டு பார்ப்போம், திமுகவில் செய்ய முடியுமா சார்? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும் இருக்காங்க. பலாயிரம் லிட்டர் மெட்ரிக் தண்ணீரை பூமிக்குள் கடத்தக்கூடிய பணியை செய்வது விவசாய பூமி மட்டும்தான். அதை தேடி தேடி அழிக்கிறதும் சிப்காட்டுக்கு இது வரைக்கும் கையகப்படுத்தப்பட்ட 80% இடம் விவசாய பூமி. கேட்டா நீ டெல்டாக்காரன்ற வெக்கம் இல்லாம ஷூவை போட்டு வயக்காட்டில் இறங்குறது, வயக்காட்டில் போகிறதுக்கு காங்கிரீட் போட்டு போறது, இவ்வளவுதான் திமுகவுடைய ஆட்சியுடைய லட்சணமும் முதல்வருக்கு தெரிஞ்சதும். பதனியை குடிச்சு பார்த்துட்டு சக்கரை போட்டியான்னு கேட்கறது, யாராவது இந்த கேள்வி கேட்பாங்களா சார்? இதை விட வந்து திருக்குறள் சொல்லணும்னா இளமை புகுத்தி விடும்ன்றது, பெரியாரை பத்தி பேசினாக்கா பெரியார் வந்து பலாத்கார போராட்டத்தில் கலந்துக்கிட்டான்னு சொல்றது. எவ்வளவு பெரிய முன்னுதாரணமான முதலமைச்சர் நம்ம கிடைச்சிருக்காரு, இவருக்கென்று ஒரு சிலை வைக்கணும்.
மதில் மேல் பூனை. அது
அதெல்லாம் அவங்க பழைய டைலாக் சார், இப்பெல்லாம் லேட்டஸ்ட் வெர்ஷன் ஆயிட்டாங்க, புரியுதுங்களா? இப்ப இதுல வரலாற்றில் ஒவ்வொரு தலைவருக்கும் சிலை வைத்திருக்கிறார்கள். நாளைக்கு ஸ்டாலின் அவர்களுக்காக வரலாற்றில் எதுக்கு சிலை வைக்கணும்னா எதற்காக வைப்பீங்க? ஒரு முதலமைச்சராக இருந்து இத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் எந்த முதலமைச்சரும் எடுக்காத முன்னெடுப்பு டெட்ரா பேக் அறிமுகப்படுத்துவது, மதுவை டெட்ரா பேக்கில் கொண்டு வந்து இளைஞர்கள் கையில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக முன்னெடுப்பு எடுத்தான்னு வைக்கிறதா, இல்லது வந்து 12 மணி நேர வேலை எங்களை நம்மளெல்லாம் கேட்காம நம்மளை கொண்டு போய் அடமானம் வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்தான்னு சொல்லி வைக்கிறதான்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கும்.
பிறக்கிற குழந்தை கடனாளியா பிறக்குது. பிறக்கிற குழந்தை
நோயாளியா பிறக்குது, வெறும் கடனாளியா பிறந்தா பரவாயில்ல சார். ஒரு முழுக்க மண்ணை மலட்டாக்கிட்டீங்க, மண்ணில் வந்து எந்த நீர் சக்தியும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய உணவு கலாச்சாரம் எல்லாத்தையும் சிதைச்சு வச்சிருக்கிறீங்க. ஏதாவது ஒரு வகையில் வந்து இங்கே ஒரு ஆண்மகன் வந்து திடகார்த்தமாக இருக்கிறானா?
குடி குடி போதை போதை. அவனால் வந்து சரி குடிக்காதவன் நல்ல உணவை அருந்தி ஆரோக்கியமான வாழ்வதற்கு ஒரு ஆணும் பெண்ணுக்கும் போதிய அளவுக்கான வருமானத்தை ஈட்டுவதற்கான வழிவகை செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? எதுவுமே இல்லை. ஆனால் உங்கள் குடும்பத்தில் பாருங்க, சொகுசு தான். 3 கோடி 5 கோடிக்கு வாட்சு தான், டிஃபெண்டர் கார் தான். ஆனால் இதில் ஒரு வேடிக்கை என்னன்னாக்கா, இன்னைக்கு தான் வந்து முதலமைச்சர் அரசாங்க காரில் போறாரு. இதற்கு முன்பாக அவர் போய்கிட்டு இருந்த டிஃபெண்டர் கார் யார் கார் சார்?
அவருடைய பேரன் பேர்ல இருந்ததா?
ரெட் ஜெயின் பேர்ல இருந்து தான். ரெட் ஜெயின் என்றது தனியார் நிறுவனம்.
ஏன்னா நாளைக்கு அபிடவிட் தாக்கல் பண்ணும்போது முதலமைச்சர் பேர்ல கார் கூட இல்லைன்றது சொல்லணும் இல்லைங்களா?
ஆமா, முதலமைச்சர் பேர்ல கார் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், ஒரு தனியார் சினிமா கம்பெனியோட காரை நீ வாங்கி யூஸ் பண்ற ஒரு நாட்டுடைய முதலமைச்சர்னாக்கா
உங்களுக்கு என்ன ஆதாயம்ன்ற கேள்வி வருது.
உங்களுக்கு அவங்களுக்குமான டீலிங் என்ன, என்ன ஆதாயம்? அப்போ சினிமா துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கரப்ஷன், மிகப்பெரிய பல விஷயங்களுக்கு முதலமைச்சரே வந்து இப்படி ஒரு மோசமான முன்னுதாரணமாக இருப்பாரா? எந்த ஸ்டேட்லேயும் அது நடக்குமா சார்? அது உங்களுக்கு கவர்மெண்ட்ல காசு இல்லையா? கார் வாங்கி தரலையா? அதில் போகிறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ கஷ்டமாக இருக்குது? டிஃபெண்டர் காரே தான் வேணுமா? ஏன்னா இது வரைக்கும் இருந்த அரசியல் தலைவர்லாம் டிஃபெண்டர் காரில் போனாங்களா சார்? அன்றைக்கி அம்பாசிடர் காரில் போனாங்க சார். இன்றைக்கி உங்களுக்கு இனோவா கிறிஸ்டா இருக்குது, இதுக்கு மேலேயுமே உங்களுக்கு பத்தலை. அவ புரிஞ்சுக்கோங்க, இவர்களுடைய எண்ணம் சிந்தனை எல்லாமே வந்து மன்னர்கள், கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள்லாம் குறுநிலை மன்னர்கள்.
சார், பொதுவா திமுக வாக்கு வங்கிக்காக செயல்படுத்தக்கூடிய ஒரே ஒற்றை வார்த்தை என்னன்னா பாஜக உள்ள வந்துடும். திமுக கூட்டணி கட்சிகளும் அதே தான் பேசுறாங்க. விசிகா கடுமையான எதிர்ப்புல இருக்கு, சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிறதுல இருக்கு. சமீபத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்த போது விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் போய் சந்திக்கிறார். இதற்கான கேள்வி கேட்கப்பட்ட போது கூட அந்த நாடாளுமன்றத்துல நடக்கிற நிகழ்வு, அதனால அந்த மரபு ரீதியாக மத்திய அரசு செய்யக்கூடிய அந்த அழைப்பின் பேர்ல அவங்க போய் கலந்துக்கிறாருன்றாங்க. இதுதான் உண்மையான காரணமா?
தமிழர் பண்பு, தமிழர் கலாச்சாரம், பிஜேபி உள்ள வந்துடும்னு சொல்லி பயங்கரமாக பேசக்கூடிய திருமாவளவன், என் தாய் தமிழ் உறவுகள், தொப்புள் கொடி உறவுகளான இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை கொன்று குவித்த ராஜபக்சேவை போய் பார்த்தவர் சார் அவர். கனிமொழி, டிஆர் பாலு இவங்கெல்லாம் போயிட்டு அதில் திருமாவளவன் முக்கியமான ஒரு ஆளாக இருந்து திருமாவை அழைத்து சிரித்து பேசி கொண்டிருந்த காணொலி இன்னமும் இருக்குது. நம்மள்ட்ட மறைச்சிட முடியாதுல்ல. ஓ, இவ்வளவு உறவுகளை கொன்று குவித்த ஒரு கொடுநரை நம்ம போய் சந்திக்கலாமான்ற ஒரு யோசனை வேணுமா இல்லையா? அப்படின்னா சார் உங்களுக்கு அப்படி ஒரு எம்பி பதவியை தக்க வச்சுக்கிறது ஒரு ஆசை.
இலங்கை பிரதமர் அப்படி பார்க்கணும், அது இனப்படுகொலை செய்தவர் அப்படின்றது ஏன் பாக்குறீங்கன்ற மாதிரியான பார்வை வருது.
அப்ப அது இலங்கை, அது இலங்கை, இது தமிழக பிரதமர், அப்படி பார்த்துக்கணும் இல்லையா? மொத்தத்தில் பிரதமராக இருந்தால் உங்களுக்கு எந்த சித்தாந்தமும் கிடையாது, எந்த ரோசமும் கிடையாது, எந்த உங்களுக்கான கோட்பாடு கிடையாது, எவன் செத்தாலும் கவலை, எவன் செத்தாலும் உங்களுக்கு கவலை கிடையாது, உங்களுக்கு உங்கள் ஆதாயம் தான் தேவை.
அப்ப மேடையில பேசுற கொள்கைகள்லாம் என்ன?
கரெக்டுங்களா? இப்போ KAMAL HASSAN போயிருக்கால ஒரு எம்பிக்காக டிவியை உடச்சிவிட்டு நீங்கள் போயிட்டு எம்பி போய் நீங்கள் ஒரு எம்பி ஆகணுன்ற மாதிரி ஆயிட்டாரு, அவ்வளோதான்.
ஒரு டிவி, ஒரு ரிமோட்டு, ஒரு எம்பி சீட்டு.
வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல சொன்னால வா நீயும் படி கொஞ்சம் எம்பி எம்பி படின்ற மாதிரி இப்போ எம்பி எம்பி அவர் எம்பி ஆகிட்டு அவர் பாடு அழகாக போய் உட்காந்துட்டார், அவ்வளோதான். இப்போ அங்கே இளையராஜா தனியாக இருப்பார்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து அழகாக டியூன் போட்டு மாறுகோ மாறுகோ, அதான் நடக்கும். வேற என்ன நடக்கும்?
அந்த KAMAL HASSAN ஐ உடனே ஓடோடி போய் கட்டிப்பிடித்தார் இவர். ஆனால் பொது வெளியில் அவர் பேசுனது தெரியுமா? சினிமாக்காரனை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை, சினிமாவில் தலைவர்களை தேடாதீர்கள். திரும்ப பேசுறது எல்லாம் பேசுறது. ஆனால் இதே திரும்ப தான் பேசினார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகாவிட்டால் வேறு யார் ஆவார்? அவர் முதலமைச்சரானால் நான் ஆனது போல். எப்படிப்பட்ட ரெட்டனாக்கு பார்த்தீங்களா? இவர்கள் எல்லாத்தையும்
இன்னைக்கு நான் முதலமைச்சராக கூடாதா அப்படின்ற அவரே கேட்கிறாரு, திருமாவளவன் கேட்கிறாரு.
அவர் நிறைய கேட்கணும்னு எனக்கும் ஆசையாக தான் சார் இருக்கு. உங்களுடைய சித்தாந்தம் என்ன, அரசியல் பயணம் என்ன, நீங்கள் பயின்ற கல்வி என்ன, அம்பேத்கரை நீங்கள் உள்வாங்கிய விதம் என்ன, எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க ஏன் சார் முதல்ல ஒத்துழைமையா இருக்கணும்? இப்போ திமுக வர வழி வழியா சொத்து சேர்த்து வச்சிருக்கா, வழி வழியா வாரிசு வச்சிருக்கு, அவங்க குடும்பத்தை மாறி மாறி உட்கார வைக்கிறதுக்கு ஏதோ காம்ப்ரமைஸ் ஆகுறாங்கன்னா ஓகே. நீங்கள் நாட்டுக்காக மண்ணுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர் திருமா, கரெக்டுங்களா? நீங்கள் திருமணமே முடித்து கொள்ளாமல் வைராக்கியமாக உங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மக்களை நேர்வழிப்படுத்துவது, பெரியார் அம்பேத்கரை உள்வாங்கி ஒரு சுதந்திரத்தை நீங்க ஏற்படுத்துவது, கரெக்டுங்களா? அப்போ அப்படி ஒரு சிந்தனை ஓட்டம் இருக்கக்கூடிய நபர் உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? நாளைக்கு உங்க பிள்ளைய கொண்டு போய் அரியணையில உட்கார வைக்கணும் அவசியம் இருக்கா? இல்லை உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து பலாயிரம் கோடி சொத்து சேர்க்கின்ற அவசியம் இருக்குதா? ஒண்ணுமே இல்லையே சார். நீங்க ரொம்ப எளிமையா வாழ்ந்து பழகிட்டீங்கல்ல. இதற்கு மேல வந்து நீங்க கோடி கோடியா சொத்து சேர்த்து ஒன்றும் செய்ய முடியும் போது உரிமைக்காக போராடுவதற்கு உங்களை போல ஒரு தலைவன் களத்துல இறங்கி ஸ்ட்ராங்கா நின்று திமுகவை அடிச்சா திமுக வலிக்குமா வலிக்காதா? அதை பார்த்து எல்லாம் வருவாங்களா இல்லையா?
எதிர்கட்சி தலைவர் மேடையிலேயே பிரச்சாரத்திலேயே சொல்றாரு, இவ்வளவு அசிங்கப்பட்டு அந்த கூட்டணியில இருக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்போது அதுக்கும் அவருக்கு கூட்டணியிலிருந்து பிரியறதுக்காக சூழ்ச்சி நடக்குது, அந்த அந்த மாதிரி கருத்தை அது கொண்டு போறாரு. இது என்ன, எப்படி எடுத்துக்கிறது? அந்த பட்டியல் சமூக மக்கள் அவரை சார்ந்துதான் இருக்காங்களா? அவர் தான் தலைவனா?
அதாவது இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா புல்லட் ஓட்டினா ஒரு கண்டன அறிக்கை, புல்லட் ஓட்டி கையை வெட்டின உடனே ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, மலம் கலந்த உடனே குடி தண்ணியில் மலம் கலந்த உடனே உடனே கண்டன அறிக்கை கொடுக்குறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒருபோதும் வந்து திமுக விட்டு விலக மாட்டேங்கிறாரு. அப்போ இது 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 என்ன எண்ணத்தை வச்சு உங்களை சிக்க வச்சிருக்காங்க? இதுதான் அடுத்த கேள்வியா வருது.
திமுகவை எந்த அளவுக்கு அப்படி கவர்ந்திருக்குன்னா அப்ப என்ன காரணம்ன்ற கேள்வி.
கவரல, எதை பார்த்து இல்லை என்ன ஆச்சு, எதை வைத்து உங்களை என்ன பொறி வைத்து பிடித்து வைத்து சிக்க வைத்திருக்கிறார்கள்? நீங்கள் மகுடிக்கு அடங்கின பாம்பை போல அமைதியாகவே இருக்கிறீங்களே. ஏன்னா திமுக கொடிய விஷ பாம்புன்னு பேசினவர் திருமா மக்கள் நல கூட்டணி வந்த பொழுது திமுக என்பது கொடிய விஷ பாம்புன்னு பேசிட்டு இந்த பாம்போடு நீங்கள் சேர்ந்து பயணிக்கக்கூடிய அவசியத்தில் உங்களை தள்ளியது எது? எந்த வலையில் விழுந்தீர்கள்? எதை வைத்து நீங்கள் மௌனித்து கிடக்கிறீர்கள்? இதுதான் அடுத்த கேள்வியாக வருது. அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான அரசியல் நிகழ்வு. அப்போ கால ஓட்டத்திற்கு ஏற்ப சில விஷயங்களை அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கணும் பொழுது முதல்ல திமுக வெட்டிட்டாலே போதும். எரியறதை பிடிக்கிட்டா கொதிக்கிறத அடங்கிருவாங்கல்ல, அந்த மாதிரி திமுக இங்கேருந்து அப்புறப்படுத்திட்டா போதும். மிச்சம் இருக்கக்கூடிய இதர கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து செட்டில் அடங்கி வேற இடத்துக்கு வந்து செட்டில் ஆகக்கூடிய வேலையை பார்த்துருவாங்க. பொழுது முதல்ல திமுகவை இங்கிருந்து விரட்டுவதற்கு எந்த யுக்தியை கையாள வேண்டுமோ அந்த யுக்தியை கையாள வேண்டிய கட்டாய தேவை இன்னைக்கு இருக்கிறது.
மிக்க நன்றி சார். பல்வேறு கருத்துக்கள், பலதரப்பட்ட வாதங்களுக்கு பிரதிவாதங்களாக பதில்கள் வச்சுங்க. நன்றி.
நன்றி சார்.